வாழ்க. இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். நின்றேன் நடந்தேன் உன்னை நினைந்து தேடி அலைந்தேன், சென்றேன் பல பல இடங்கள் சிந்தனை விரிந்த பின்னே இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதாய் குறையறிவை கொள்ளலாம் உனை உள்ளே இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். இருப்பு நிலை வெளியாய் இயக்கலை விண்ணாய் ஒரு பொருள் அத்தனையும் உருவானதறிந்திட்டே. கருப்பொருள் காந்தமாகி கண்டு கேட்டுண்டுணரும் திருப்பொருள் மனமாக திகழ்வதை உணர்ந்த பின்னே இன்று நான் நிறைவு பெற்றேன் இறைவா, இன்று நான் நிறைவு பெற்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் குரு வணக்கம் பாட அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களை அழைத்தமைப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னில் அவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனில் தான் நீ உன்னில் அவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி அறிவு முழுமை அது முக்தி அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகத்தை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. என்று வாழ்க வளமுடன். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
நன்றிகள் ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிகாகோ மனவளக்கலை மன்ற இருபால் மெய்யன்பர்களுக்கும் காலை மற்றும் மாலை வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள இருக்கும் ஞான களஞ்சிய கவி தலைப்பு மயக்கம் துன்பம். திறம் பல வாழ்வில் பெற்றும் சிறப்புள விஞ்ஞானத்தால் அறம் தவம் இரண்டுமின்றி அறிவது குருடாய் போச்சு. புறம் சுகம் ஒழுக்கமின்றி பூவுலகெங்கும் பல்லோர் மறந்திட்டார் மனிதனென்ற மதிப்பையே. மயக்கம் துன்பம். இது கவி விளக்கம். கிபி 18 மற்றும் 19, 20ஆம் நூற்றாண்டுகள் விஞ்ஞான யுகத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சிக்குரிய நூற்றாண்டுகள் எனலாம். 1642இல் சர் ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார். 1879இல் மின் விளக்கை கண்டுபிடித்து உலகத்தை ஒளிமயமாக்கினார் தாமஸ் ஆல்வா எடிசன். மின் மோட்டார், வீடுகளுக்கு மின் இணைப்பு, மின்சார ரயில், இப்போது வந்தே பாரத் நமது நாட்டில் தமிழ்நாட்டில் அதிவேக விரைவு ரயில், சினிமா படம் எடுக்கும் கருவி, போர்ட்லண்ட் சிமெண்ட் மற்றும் இப்படியே நாம் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். பறவையை கண்டான், விமானம் படைத்தான். World fastest flight was achieved by NASA X-43A. அதோட speed fastest flight 11,854 kilometre per hour. மற்றும் வந்தே பாரத் ட்ரெயின் தமிழ்நாட்டில் 180 கிலோமீட்டர் பர் ஹவர்ல வந்து டிராவல் பண்ணுது. ஜப்பான்ல 322 kilometre per hour Shinkansen என்ற ரயில். யூஎஸ்ல 240 கிலோமீட்டர் பர் ஹவர்ல ரயில்வேஸ் நிர்வாகம் செயல்படுகின்றது. ரஷ்யாவில் 250 கிலோமீட்டர் பர் ஹவர், சைனால 431 kilometre per hour railways லைனோட speed. And சைனால maximum speed 431 kilometre per hour. Okay, இதெல்லாம் விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இப்படி வாழ்க்கைக்கு பயன்படும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை மற்றும் ஒரு சயின்டிஸ்ட் எடிசன், 1897இல் தாம்சன் எலக்ட்ரான் எதிர்மின் சுமையை கண்டுபிடித்தார். எதிர்மின் சுமை உள்ளதை கண்டுபிடித்தார். 1909இல் ரூத்தர்ஃபோர்ட் நியூக்ளியஸ் அணு உட்கருவை கண்டுபிடித்தார். இப்படி அணுயுகம் பிறந்து விஞ்ஞானம் எத்தனையோ வாழ்க்கை வசதிகளை தந்தாலும் மனித சமுதாயம் மனித நேயமின்றி மனிதாபமானம் இன்றி ஆட்டம் பாம், ஹைட்ரஜன் பாம், அணுகுண்டு முதலிய அணுக்கருவிகளால் மக்களை இறக்கச் செய்யும், மடியச் செய்யும் போர்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. தற்போதும் உக்ரைன் ரஷ்யா அணு யுத்தம் 2 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் அணைக்கட்டுகள், டேம்ஸ் உடைந்தன. லட்சக்கணக்கில் மக்கள் உயிர் துறக்கின்றனர். பாலஸ்தீனம் இஸ்ரேல் எல்லை சண்டை மிக பெரிய போராகி நட்பு நாடுகளாக ஈரான், லெபனான், ஏமன் இவைகளுக்கிடையேயும் போர் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதைத்தான் மகரிஷி சிறப்புல விஞ்ஞானத்தால் திறம் பல வாழ்வில் பெற்று அறநெறி தவம், அறநெறிகள் நமக்கு தெரியும், ஒழுக்கம், கடமை, ஈகை, தவம், தற்சோதனை இல்லாத காரணத்தால் அறிவு குருடாகி போச்சு என்கின்றார் மகரிஷி. அதாவது விஞ்ஞான உலகத்தில் அறம் தவம் இரண்டும் இன்றி வாழ்க்கை மயக்க நிலையில் போவதால் அறிவு குருடாகி போச்சு என்கின்றார். புறம் என்பது சமுதாயத்தை குறிக்கின்றது. புறம் சமுதாயம், சமுதாயம் சுகத்தினை இழந்துள்ளது, ஒழுக்கம் இல்லாமல் இருக்கின்றது. அதனால்தான் மகரிஷி நமக்கு இரண்டொழுக்க பண்பாடை, ஐந்தொழுக்க பண்பாடை சுருக்கி இரண்டொழுக்க பண்பாடாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதெல்லாம் இல்லாது ஆறாவது அறிவை பெற்று இறைநிலையை அறியும் தகுதி இருந்தும் மனிதன் மனிதாபிமானத்தை மறந்து, மனித நேயத்தை மறந்து அறிவு மயக்கத்தோடு துன்பப்படுகின்றான். இதைத்தான் நமது உலகம் இப்போது உலக நல வேட்பு பாடலில் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் நாம் அனைவரும் அறிந்த பாடல்தான். அதில் உலகம் முழுவதிலும் உள்ள ஆட்சி பொறுப்பில் தலைமை ஏற்றுள்ளவர்கள் அனைவரும் உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு அந்த இருப்பதையும் அந்த அறிவே தெய்வமாகவும் அனைத்துமாகவும் ஆகியுள்ளது என்பதை உள்ளுணர்வாய் பெற வேண்டும் என்கின்றார் மகரிஷி பாடலில். உள்ளுணர்வு என்பது இறை உணர்வாகும். இறை உணர்வாக மலர்ச்சி பெற்று அன்பும் கருணையுமாக ஆட்சி புரிய வேண்டும் என்கின்றார். இந்நில உலகில் ஓருலக கூட்டாட்சி ஏற்பட வேண்டும். அதன் மூலம் எல்லா நாடுகளின் எல்லை கோடுகளும் காக்கப்பெறும். போர்கள் இல்லாது ஒழிந்துவிடும். நில உலகில் வாழ்கின்ற மக்கள் போர், பகை, அச்சம் என்பவை இல்லாமல் அவரவர்தம் உடலால் அறிவின் ஆற்றலால் உழைத்து உண்டு நில உலகின் வளம் குன்றாமல் காத்து வாழ வேண்டும் என்கின்றார் மகரிஷி. உலகெங்கும் மனித குலமானது அமைதி என்னும் ஒரு வற்றாத நல்ல நிதியினை பெற்று ஈடேறி வாழ வேண்டும் என விருப்பப்படுகின்றார். உலகில் வாழ்கின்ற மக்கள் அனைவரின் விருப்பமாகவும் இதுவே இருக்கின்றது. மற்றும் ஒரு ஞான களஞ்சிய கவியில் உலக நல நாட்டம், அதாவது 7 வகை திட்டங்கள். அதில் நாட்டம் என்றால் நோக்கம் அல்லது விருப்பம். கவியானது ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறை வணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் என்கின்றார். அதாவது நாட்டம் என்றால் நோக்கம் அல்லது விருப்பம், நிலைநிறுத்துதல் என்று பொருள்படும். உலக மக்கள் அனைவரும் வாழ்வின் நோக்கத்தை நம் வாழ்வின் நோக்கம் என்றால் இறை உணர்வை அடைய வேண்டும். இறை உணர்வை உணர்ந்த பின்பு அறநெறி வாழ வேண்டும். இதுதான் மகர்ஷியின் வரையறை வாழ்வின் நோக்கத்திற்கு. பிறவியின் நோக்கத்தையும் நாம் அடைய வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நடைமுறைப்படுத்தி நிலைநாட்டப்பட வேண்டிய வாழ்க்கை முறைகளை உலக நல நாட்டமாக நாம் ஒவ்வொருவரும் எண்ண வேண்டியது அவசியமாகின்றது என்கின்றார். உலகம் முழுவதற்கும் ஒரே வகையான ஆட்சி முறை நடைபெற்றால் எல்லோரும் எல்லாமும் பெறலாம். அதாவது அயல் நாடுகளுக்கு இப்போது விசா இருந்தால்தான் செல்ல முடியும். ஓர் உலக ஆட்சி வந்தால் எல்லா யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா முதல் எல்லா அயல் நாடுகளுக்கும் நாம் விசா இல்லாமல் சென்று வரலாம் அல்லவா? அதற்கு அறிஞர் பெருமக்களை கொண்டு குழந்தைகளை பொது உடைமையாக்கி வளர்க்க வேண்டும். எல்லா நாடுகளும் பொருளாதார துறையில் ஒன்றிணைந்து உலகம் முழுவதிலும் ஒரே மாதிரியான நியதியை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கின்றார். தெய்வ நிலையை தனக்குள்ளாக உணரக்கூடிய இறை வணக்கத்தால் சீர்திருத்தமும் சிக்கனமும் சிறந்த வாழ்வாக்க வேண்டும் என்கின்றார். விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், அதற்கு தான் நான் எல்லா ட்ரெயினுக்கும் ஸ்பீடு, அதாவது இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்தே பாரத் ட்ரெயினோட ஸ்பீடு வந்து 180 கிலோமீட்டர் பெர் ஹவர் தான். ஓருலக ஆட்சி இருந்தா சைனால உள்ள ட்ரெயின் ஸ்பீடை நாமும் என்ன செய்யலாம், அனுபவிக்கலாம். எனவே விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அனைத்தும் இயற்கைக்கு ஒத்த நேர்வழியில் அனைவரும் பயன்கொள்ளத்தக்கதாக நாம் அமைக்க வேண்டும். ஓருலக ஆட்சி, குழந்தை வளர்ப்பு, ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்தம், சிக்கனம், அகத்துணரும் இறை வணக்கம், விஞ்ஞானம், மெஞ்ஞானத்தோடு இணைதல் ஆகிய நெறிமுறைகளை ஒன்றிணைக்கும்படியான வாழ்வு வாழ வேண்டும் என விருப்பப்படுகின்றார் மகரிஷி. மற்றுமொரு கவியில் அழிந்து போகக்கூடிய உடலுக்குள் அழியா பொருளாகிய ஆன்மா அறிவாக உள்ளது. இந்த உண்மையை மறந்த மயக்க நிலையில் மனிதன் அழிந்து போகக்கூடிய பரு உடலை நான் என்று கருதியதால் இறை முனைப்பு, இறை உணர்வை மறந்து தன்முனைப்பு ஏற்பட்டு அலைந்து கொண்டிருக்கின்றான். தான் தனது எனும் இரண்டு எண்ண கோடுகளே தன்முனைப்பாகும். உடலை நான் என்று தவறாக கருதி கொண்டதனால் உடல் மீது ஏற்பட்ட பற்று, தனக்கு கீழே தனது அதிகாரத்தின் கீழ் எல்லோரும் எல்லாமும் அடங்கியிருக்க வேண்டும் என கருதுகின்றான். அது செல்வாக்கு பற்றாகும். வாழ்வியல் தேவை பொருட்களை தானே தனக்கு மட்டுமே சொந்தமாக்கி அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுவது பொருள் பற்றாகும். தன்முனைப்பினால் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை எனும் 6 துர்க்குணங்கள் வயப்படுகின்றான். இந்த தீய குணங்கள் பருவுடலில் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் செயலாக்கம் பெறும்போது விளைவு துன்பமே. ஆன்மா என்ற அறிவில் துன்ப விளைவுகளை தரும் செயல்கள் பதிந்தால் அவையே பழிச்செயல் பதிவாகும். நம் உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே நானாகவும் இருக்கின்றது என்பதை அறியாமலும் ஐம்புலன்களில் சிக்குண்டு செயலாற்றுவதும் மாயையாகும். அடுத்து ஒரு ஞான களஞ்சிய கவி. இது நாம் அனைவரும் அறிந்த கவிதான். அறிவதனை கருவினிலை இணைத்து தவமாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணம் சீராகும். அறிவுதன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழியேது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும் பிறவி தொடரே. இக்கவியில் அறிவை உயிரில் இணைத்து குண்டலினி தவம் இயற்றினால் இதுவரையில் ஐம்புலன்கள் வழியே இயங்கிக் கொண்டிருந்த அறிவானது அமைதி அடைகின்றது. அதனால் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஞான கருவிகள் அமைதி அடைகின்றன. அதனால் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணங்களும் சீரமைக்கப்பட்டு நிறைமனம், சகிப்புத்தன்மை, ஈகை, கற்பு நெறி, மன்னித்தல், அதாவது பேராசை நிறைமனமாகவும், சினம் சகிப்புத்தன்மையாகவும், கடும்பற்று ஈகையாகவும், முறையற்ற பால் கவர்ச்சி கற்பு நெறியாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மை மன்னித்தல் என்ற வஞ்சம், மன்னித்தல் என்ற நற்குணங்களாக சீரமைக்கப்படுகின்றது. எனவே பொய், கொலை, களவு, சூது, கற்பழிப்பு ஆகிய பெரும் பழிச்செயல்கள் விளைவதற்கு வழியே இல்லை. அறிவானது உயிரில் அடக்கம் பெறும் இடம் துரியம் என்னும் சகசிராரம். மேலும் ஒடுங்கியிருக்கும் நிலையில் அறிவானது செயல்படும் போது முன்வினைகள் எனப்படும் சஞ்சித கர்மம், பிராராப்த கர்மம் நீங்கி பாவ பதிவுகள் தொலைந்து விடுகின்றது. துரியத்தில் மனதின் அலைச்சுழல் வேகம் குறைந்து அறிவானது நுண்மையடையும் போது விரியும் தன்மை கூடுதலாகி இயங்கும் பிரபஞ்ச இயக்கத்திற்கெல்லாம் மூலமான ஆதியாக உள்ள மெய்ப்பொருளில் சுத்த வெளியில் லயமாகும் போது பிறவி தொடர் அறுபடுகின்றது, மரணமிலா பெருவாழ்விற்கு வழியாகின்றது. எனவே நாம் ஆக்கினை தவத்தால் பழி செயல்கள் புரியாத இயல்பையும், துரிய தவத்தால் முன்வினை பதிவுகள் நீங்கியும், துரியாதீத தவத்தால் பிறவி தொடரை அறுத்தும் நீதிநெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். மயக்கத்திலிருந்து விடுபடுவோம், துன்பத்தை தவிர்ப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. பாடல்கள் பாட அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்தாலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இளங்கோ.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்தம் அன்பு குடும்பம், அவர்தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.